சொல்றேன், இந்த நல்ல காலை நேரத்தில் நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும், எவ்வளோ கஷ்டத்துல இருந்தாலும் கவலையே படாதீங்க. உங்க வாழ்க்கை கட்டாயம் மாறும். கரங்களை தட்டி உங்களை நம்ப வச்சு கழுத்தறுக்கிற இந்த சமூகத்துல உங்களை நம்ப வச்சு உங்களை செழிப்படைய வைக்கிற ஒரு நல்ல தகப்பன் இருக்கிறார். கையை தட்டி யார் கைவிட்டாலும் அவர் கைவிடுவதில்லை. யோசுவா ஒன்னாவது அதிகாரத்தை சொல்லப்பட்ட போல, நான் மோசையோடு இருந்தது போல நான் உன்னோடு இருப்பேன் கர்த்தர் சொல்றார். இந்த வேத புஸ்தகத்தில் நீங்கள் தேடி தேடி வாசிக்கிற, கையை தட்டி கையை தட்டி, ஒவ்வொரு பரிசுத்தவான்களோடும் கூட இருந்தது போல இந்த உலகத்துல நம்ம பார்த்து வளர்ந்த பெரிய பெரிய மூத்த போதகர்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருந்தது போல, நீங்க பார்த்தவர்கள், கேட்டவர்கள், படித்தவர்கள், அதுதான் விசுவாசம். மோசேயை இப்படி நடத்தினாரு, நோவாவை இப்படி நடத்தினாரு, காப்பாத்தினாரு, குடும்பமா காப்பாத்தினாரு, சரிங்களா? ஆமா, யோசுவாவை காப்பாத்தினாரு, தாவீதை காப்பாத்தினாரு, தானியேலை காப்பாத்தினாரு. எத்தனை நீங்கள் படித்தாலும் அத்தனை சாட்சிகளும், அதுபோக இந்த உலகத்துல ரியல் சாட்சிகள் டிஜிஎஸ் தினகரன் ஐயாவுல இருந்து பழைய பழைய ஆட்கள்லாம் இருக்காங்க பாருங்க, சரிங்களா? ஒவ்வொருத்தரும் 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 இன்னைக்கு வாழ்ற ஒவ்வொரு ஊழியக்காரங்க, பயங்கரமான ஹீலிங் செய்த ஊழியக்காரர்கள், எல்லோருக்கும் அவர்தான் தேவன். கையை தட்டி எத்தனையா நம்புறீங்க? ஆமென். இன்னைக்கு அவங்கெல்லாம் சாட்சியா இருக்கிறாங்களே, எப்படி? ஆமா, அவர் நல்லவர், அவர் நன்மை செய்கிறவர், அவர் தகப்பன். கையை தட்டி ஆமென். அவர் தான் நம்பிக்கையின் தேவன். அவர் நம்ப வச்சாரு, நம்ப வச்சு ஆசீர்வதிச்சார். சொல்லுங்க, நம்ப வச்சு கழுத்து இருக்கிற இந்த உலகத்தார் மத்தியில நம்ம நம்ப வச்சு ஆசீர்வதிக்கிற, ஆமென், நம் தலையை நிமிர பண்ணுகிற நல்ல தகப்பனுக்கு பிள்ளையா இருக்கிறோம். கையை தட்டி கையை தட்டி. அதை விட என்னங்க வந்துட போகுது? இது போதும் உங்களுக்கு. அவருக்கு பிள்ளைங்கிற ஒரு தகுதி போதாதா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஒரு தகுதி போதும் பிரதர். அவரிடத்திலிருந்து எல்லா ஆசீர்வாதங்களையும் நன்மையை பெற்றுக்கொள்ள அவருடைய பிள்ளைங்கிறது ஒரு தகுதி போதும் உங்களுக்கு. ஓகே, காட் பிளஸ் you. மனதார ஆசீர்வதிக்கிறேன். ஆமீன். அப்பா கேரக்டர் கொஞ்சம் கொஞ்சமா வளர வளர தான் தெரியும். பிறக்கும்போது பிள்ளை மூஞ்சு கூட அப்பா மாதிரி இருக்காது. பிள்ளை அச பிள்ளை செயல்பாடுகள்லாம் அப்பா மாதிரி தெரியாது. அதுக்காக எனக்கு பிறக்கலைன்னு சொல்லிட முடியுமா? ஆஹா. போக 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 தெரியும். அந்த ரத்தம் அப்படியே வெளியரங்கமாகும். அப்படியே அப்பா மாதிரி பேசுவான், அப்பா மாதிரி நடப்பான், அப்பா மாதிரி நடிப்பான், அப்பா மாதிரியே லந்து கொடுப்பான், எல்லா வேலையும் அப்பா மாதிரியே செய்வான். ஆமா, அதுதான் பிள்ளைங்கிற உறவு. இன்னைக்கு நீங்க அவரை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவு குறைவு இருந்தாலும் நீங்க அவரை போல பிரகாசிப்பீர்கள். கரங்களை தட்டி, நான் உலகத்துக்கு ஒளியா இருக்கிறேன் சொன்னவர் நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள் என்றும் சொல்லியிருக்கிறாரே. ஆமென் சொல்லுங்க. அவரு நான் உலகத்துக்கு ஒளின்னு மட்டும் சொல்லலை, நீங்க உலகத்துக்கு வெளிச்சம்னு சொல்லியிருக்கிறார். அந்த ஒளி இங்க அடிச்சு பிரகாசிச்சு மற்றவங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கும். ஓகே, நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்கிறபடினால் உங்க வாழ்க்கையில இன்னும் அதிக வெளிச்சத்தை காண்பீர்கள். God bless you. ஆனால்.